கவிதாசன், ராஜீவ்காந்தி பேசுனதை கேட்டிருப்பீங்க. பாஜக ஆட்சியில் நாங்கள் எதிர்பார்த்தது நடக்கவில்லை, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரும்போது நாங்கள் இதெல்லாம் செய்ய முடியும்னு நம்புகிறோம், அதன் அடிப்படையில் தான் இன்றைய தேர்தல் அறிக்கையை கொடுத்துருக்குறோம்னு சொல்கிறார்.
இந்த ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு, அதாவது ஓல்டு ஒயின் நியூ பாட்டில் அப்படின்னு. தமிழிலே சொல்வதென்றால் பழைய கல் புதிய மொந்தை, அவ்வளவுதான். அது பேக்கிங் மட்டும் மாத்திருக்கிறாங்க, ரேப்பரை மாத்திருக்காங்க. போன தேர்தல்ல அல்லது அதற்கு முந்தைய தேர்தல்ல எதுவையெல்லாம் சொல்லி நிறைவேற்றாமல் மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு சாயம் வெளுத்து போய் நிற்கிறார்களோ அதே ஏறத்தாழ அதே வாக்குறுதிகளை திரும்ப கொடுத்திருக்காங்க. எங்களுடைய மாநில தலைவர் ஆற்றல் மிக்க Annamalai IPS அவர்கள் சொன்னதை போல பேப்பர் தான், பேப்பர் டாக், காகித நாய் குரைக்காது, காகித ரோஜா மணக்காது அப்படிங்கிற மாதிரிதான் திமுகவுடைய தேர்தல் அறிக்கை இருக்கிறது.
அவங்க சொன்னதெல்லாம் நிறைய உரிமை தொகை சொன்னாங்க, செஞ்சிருக்கிறாங்க.
பொதுவாக
அப்புறம் நீங்கள் சொன்ன பழமொழியில் எனக்கு மாற்று கருத்து இருக்கு.
இல்ல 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 அதான் நான் சொல்லி முடிச்சேன்.
பொது விவாதத்தில் அந்த பழமொழியை வைக்க தேவையில்லை. திரும்பவும் குடிப்பதை ஆதரிக்கிற ஒரு பழமொழியை இங்கே வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வேற கருத்தை அதுக்கு உதாரணமாக சொல்லியிருந்திருக்கலாம்.
ஏன்னா இல்ல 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 மேடம், அதாவது ஏன் அப்படின்னா நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், சகோதரி கனிமொழி தான் திமுக தேர்தல் அறிக்கையினுடைய தயாரிப்பு குழுவின் தலைவர், ஒரு பெண், தமிழக பெண்களுடைய உணர்வுகள் தெரியும், தமிழக பெண்களுடைய கஷ்டம் தெரியும், தமிழக பெண்களுடைய கண்ணீருடைய வலிமை தெரியும். அல்லலுற்று ஆற்றாதார் அழுத கண்ணீர் செல்வம் தேய்க்கும் படை அப்படிமா.
கவிதாசன்,
சகோதரி கனிமொழி அவர்கள் தயாரித்த அந்த அறிக்கையில இவங்க வந்துட்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட உடனேயே மது உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலைகளை படிப்படியாக இழுத்து மூடுவோம். குறிப்பாக திமுக முதன்மை குடும்பங்களுக்கு சொந்தமானது.
மறந்துடாதீங்க. ஆனா கவிதாசன் பாண்டிச்சேரியில இருந்து பேசுறீங்க.
ஏங்க நான் நீங்க பேசல, நான் சும்மா இருந்தேன்ல.
அண்ணா பாண்டிச்சேரியில இருந்து பேசுறீங்கண்ணே.
இல்ல நான்
சரி சரி பேசுங்க. இல்ல நான் பேசுறேன், பாண்டிச்சேரியில இருந்து பேசுறீங்க ஞாபகம்.
தரேன். ராஜீவ்காந்தி, நான் உங்களுக்கு நேரம் தரேன்.
பேச விடுங்க. ஹலோ, அதனால அதாவது திமுகவுடைய முதன்மை குடும்பம் என்று சொல்லக்கூடிய அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய குடும்பங்கள் அவங்களுக்கு சொந்தமான ரா மெட்டீரியல், எத்தனால் மெத்தனால் தயாரிக்கக்கூடிய ஆலைகள், புதுக்கோட்டையில கூட ஒரு ஆலை இருக்கு, கல்லாலங்குடி, சாரி வெள்ளாள விடுதி அப்படிங்கிற ஊர்ல கால்ஸ் ஃபேக்டரின்னு இருக்கு.
நீங்க தொடர்புல இருக்கீங்க, பேசுங்க.
அது யாருக்கு சொந்தமானதுன்னு தெரியும். அதனால இப்படி பாண்டிச்சேரியில இருக்கு, தமிழ்நாட்டுல இருக்கு. இந்த மாதிரி ரா மெட்டீரியல் இங்க உற்பத்தி செய்யக்கூடிய ஆலைகள் இழுத்து மூடுவோம், அது மாதிரி டாஸ்மாக் கடைகளை படிப்படியாக இழுத்து மூடுவோம் அப்படின்னு சொன்னவர் தான் நம்முடைய சகோதரி கனிமொழி. ஆனா இன்னைக்கு என்ன நடந்திருக்கு? மீனாட்சி எம்பதி, அதாவது நீங்க பேசும்போது சொன்னீங்க, ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாலின சமத்துவங்கிற நல்ல வார்த்தை காது குளிர கேட்டேன். அதே மாதிரி தாய் வழி சமூகம், பெண் ஏன் அடிமையானால், குடும்பம் சொத்து உபரி சொத்துடைமை, இதையெல்லாம் கேட்கும் பொழுது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கேட்ட ரொம்ப அற்புதமான தத்துவங்களை எல்லாம் ஏற்கனவே பேசிய சகோதர சகோதரிகள் சொன்னாங்க.
இதெல்லாம் நாங்கெல்லாம் தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் சார் இருக்கோம். அதுவும் நானும் டாக்டர் சாந்தியும் நிறைய பேசுறோம்.
ஆமா, இல்ல இல்ல, அதனால அதாவது மீனாட்சி மதுரை, மதுரையில, மதுரை என்றாலே மீனாட்சி.
உங்க காதுல இன்னைக்கு தான் விழுந்திருக்கு போல. நீங்க கொஞ்ச நாள் வேற எங்கேயோ இருந்திருக்கீங்க.
அந்த மீனாட்சி எம்பதின்னு சொல்லுவாங்க, மீனாட்சி எம்பதி. மதுரையில ஆட்சி செய்யக்கூடிய மீனாட்சி மதுரையில பெண்களுக்கு எலைட் பார் திறந்திருக்கீங்க. இதுதான் திமுக ஆட்சியினுடைய சாதனை. அது பெண்களுக்கு பிரத்யேகமா உலகத்தர வாய்ந்த குளிர்பான கூட வைத்திருக்கிற எலைட் பார் பள்ளி மாணவிகள்.
மதுவிலக்கு கொள்கை வேண்டுமானா வேண்டும். ஆனால் இதை பாஜக சொல்லும் பொழுது பாஜக ஆளும் மாநிலங்கள்ல மதுவிலக்கு கொள்கை எங்க இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதனால ஏன் குஜராத்ல கிடையாதுங்க? பாஜகவுடைய நேரடி ஆட்சியின் கீழ இருக்கிற மாநிலங்கள்ல பெரும்பாலும், குறிப்பா குஜராத்ல
குஜராத்தில் மதுவிலக்கு கொள்கையும் இருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய வேர்ல்டு ட்ரேட் சென்டருக்கு மட்டும் சர்வதேச அளவின்படி அங்க மட்டும் நாங்க மது கொள்கையை நாங்க அனுமதிக்கிறோம்.
சரக்கு கிடைக்குது நல்லா.
அப்படிதானே இருக்கு உங்களுடைய கொள்கை?
அப்படி இல்லைங்க, அப்படி இல்ல.
தமிழ் குஜராத்ல மட்டும்தான்
காந்தி பிறந்த
உத்தரப்பிரதேசத்துல வந்து
ஆள்றீங்களா?
குஜராத்ல, சபர்மதி ஆசிரமம் இருக்கிற குஜராத்ல விரைவில் வரும்.
உத்தரப்பிரதேசத்துல மதுவிலக்கு கொள்கை இருக்கா?
ஏன் அவசரப்படுறீங்க? விரைவில் வரும், விரைவில் வரும். குஜராத்ல இருந்து மோடிஜி வந்தது மாதிரி
வரும்போது வந்தோடனே சொல்லுங்க.
உத்தரப்பிரதேசத்து பட்ஜெட்டுக்கு
யூபில இருந்து
உத்தரப்பிரதேசத்துல வந்தோடனே சொல்லுங்க.
தமிழ்நாடு மாதிரி பெரிய வருமானமே மது விற்பனை தான்
ஜி ஏங்க கொஞ்சம் நான் பேச விடுங்க, தயவு செய்து. மற்ற எல்லாரையும் பேச விட்டீங்க, என்னை பேச விடுங்க, நான் பேசிடுறேன், அதுக்கப்புறம் சொல்லுங்க. அதனால இந்த தேர்தல் அறிக்கை என்பது தேர்தல் நேரத்துல கதாநாயகன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாயகி யாருன்னா வெற்றி, வெற்றி தேவதை தான் நாயகி. அப்ப நிறைய நாயகர்கள் இருப்பாங்க. அந்த காலத்துல சுயமரம் மாதிரி பெண் வந்து விருப்பப்படுறவங்களை தேர்வு செய்யக்கூடிய ஒரு சூழல் மாதிரிதான்.
சார். இது வேணாம் சார், நீங்க ஏதோ ஒரு உதாரணத்துக்கு போறீங்க. அந்த உதாரணம்
ஆமா,
பாஜக
வந்து தேவை
அதனால
தேர்தல் அறிக்கையில மதுவிலக்கு இருக்குமான்னு மட்டும் கேளுங்க. பாஜக தேர்தல் அறிக்கையில எல்லா மாநிலத்திலையும் அவங்க மதுவிலக்கு அறிவிப்பாங்க.
நிச்சயமா முதல் கையெழுத்து, முதல் கையெழுத்து. இல்ல இல்ல இல்லைங்க, நீங்க மாஸ்கோவுல மழை பெஞ்சா மதுரையில
இல்ல இல்ல, நீங்க அந்த
இல்ல, அதெல்லாம் வேணாம்
குடை பிடிப்பாங்கன்னு அறிஞர்
உதாரணம் எல்லாம் சொல்ல வேணாம்.
சார்.
அண்ணா சொல்லுவாரு.
அவங்க ஒரு
பாஜகவோட தேர்தல் அறிக்கையில பூரண மதுவிலக்கு இருக்குமா அது மட்டும் சொல்லுங்க.
அறிஞர் அண்ணா சொல்லுவாரு. நீங்க என்னமா இடைமறிக்கிறீங்க?
நீங்க பழமொழி எல்லாம் சொல்ல வேண்டாம்.
தமிழ்நாட்டில் தமிழ் பாஜக ஆட்சி அமைந்தால் தமிழ்நாட்டில் முதல் கையெழுத்து பூரண
தமிழ்நாட்டுல ஏன் சார்?
தமிழ்நாட்டில் இல்லைங்க, பாஜக ரெட்டை இன்ஜின் ஆட்சி நடத்துகின்ற பாஜக ஆளுகின்ற மாநிலங்களிலும் ஒன்றிய அரசிலும் பூரண மதுவிலக்கு இருக்குமா?
மதுவிலக்குன்னு அண்ணாமலை சொல்லிட்டார். எங்க நீங்க நாங்க நாங்க
தேர்தல் அறிக்கை எப்ப விடுவீங்கன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ஏங்க நீங்க பேசல, நான் சும்மா இருந்தேன்லங்க.
சார், அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க, நீங்க பதில சொல்லிருங்க.
Why are you shout me?
நான் உங்களுக்கு தான் நேரம் தர்றேன்ல.
இல்லம்மா, இல்ல இல்ல நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இல்ல நான் பேசிட்டு இருக்கும்போது இடைமறிச்சு எப்படி பேச முடியும்?
பாஜக கருத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
சரி சரி, அவங்க சாந்தி மேடம் பேசல, ஆனா அந்த கேள்வி அவங்க என்ன வைக்கிறாங்க, ஏன் தமிழ்நாட்டுல மட்டும் மதுவிலக்குங்கிறீங்க, மத்தியில நீங்க ஆட்சியில இருக்கிறீங்க?
ஏங்க மேகதா, சரி இருக்கட்டுங்க. நான் கேட்கிறேன், இல்ல இல்ல நான் தயவு செய்து இல்ல இல்லைங்க, நான் இப்ப சகோதரி சாந்தி பேசிய விஷயத்தையோ, சகோதரர் கலை பேசிய விஷயத்தையோ,
வருமா?
அவரு பேசவே இல்லை
சகோதரர் ராஜீவ்காந்தி பேசிய விஷயத்தையோ நான் பேசல.
கலை பேசிட்டேன்.
நான் பேசாத விஷயங்களை நான் இப்ப சொல்றேன், தயவு செய்து கொஞ்சம் விடுங்க.
சார். அதான் சார் என்னுடைய கேள்வியும் அதுதான் சார்.
மேகதாது அதாங்க.
அவங்க டாக்டர் சாந்தி கேட்டாங்கிறதுக்காக இல்ல, நான் வந்து நீங்க தமிழ்நாட்டுலன்னு சொன்னீங்க இல்லையா, அதன் அடிப்படையில நானே அந்த கேள்வியை முன்வைக்கிறேன்.
இல்ல
அகில இந்திய அளவுல பாஜக தானே ஆட்சியில இருக்கு. மூணாவது தடவையும் நீங்க ஆட்சிக்கு வரும் பொழுது ஏன் அகில இந்திய
தேசிய கட்சி,
தமிழ்நாடு
அளவுல மதுவிலக்க கொண்டு வரக்கூடாது? எல்லா மாநிலத்துக்கும் மதுவிலக்கு கொண்டு வந்துடலாமே. நீங்க அதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு
நான் சொல்லி முடிச்சிடறேங்க,
பாராளுமன்ற தேர்தல், தேசிய கட்சி,
சொல்லி முடிச்சிடறேன். பாரதிய ஜனதா கட்சி சொன்னதையெல்லாம் செய்து முடித்த கட்சி. தேர்தல் லாபங்களுக்காக சமரசம் செய்து கொள்கிற கட்சி அல்ல.
பாயிண்டா சொல்லுங்க சார். பூரண மதுவிலக்கு வருமா
தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி அமையும் பொழுது தமிழ்நாட்டின் குரல் தேசத்தின் குரல் சொல்லி முடிச்சிடறேங்க.
சார். நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன், நீங்க ஏன் தமிழ்நாட்டைன்னு வைக்கிறீங்க?
சார்? நீங்க பாஜக பத்தி பேசுங்க சார்.
அதுதான் சார், நீங்க திரும்ப அதாவது கேள்வியை புரிஞ்சுக்கிட்டே திரும்ப தமிழ்நாட்டுல நாங்க கையெழுத்து கொண்டு வருவோம்னு நீங்க சொல்றீங்க.
தேசத்தின் குரலாக மாறும். தேசத்தின்
என்னுடைய கேள்வி, எத்தனையோ அவசர சட்டங்கள் கொண்டு வந்த அகில இந்திய அளவுல நீங்க ஏன் வந்து பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வரக்கூடாது?
இல்லைங்க, தமிழ்நாட்டின் குரல் தேசத்தின் குரலா ஏங்க சொல்லி முடிச்சு. இல்ல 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 நீங்க இருங்க. அதாவது ஜல்லிக்கட்டுக்காண்டி ஒரே நாள்ல 5 துறைகள்ல அனுமதி வாங்கி சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்தோம்.
சார், பூரண மதுவிலக்கு வருமா? பாஜக தேர்தல் அறிக்கையில் பூரண மதுவிலக்கு வருமா?
அது மாதிரி வருங்க வருங்க, தமிழ்நாட்டுல ஆட்சி அதிகாரத்தை கொடுங்க.
இருங்க சாந்தி மேடம், நான் கேட்டார். ஐயோ, நீ திரும்ப திரும்ப நீங்க தமிழ்நாட்டை குறிப்பிடுறீங்க சார்.
இந்திய ஆட்சி அதிகாரத்தை நாங்க மாற்றி அமைக்கிறோம்.
சார் ஒரு நிமிஷம் கேள்வியை உள்வாங்குங்க.
தமிழ்நாட்டுல ஆட்சி ஏன்னா நீங்க வெற்றி பெற்றவனுடைய குரல் தான் அங்க ஒலிக்கும்.
இல்ல கேள்வியை உள்வாங்கிட்டு நீங்க வேணும்னே பேசுறீங்களான்னு தெரியல
சரி, நான் அடுத்த விஷயத்துக்கு வந்துடுறேங்க.
சார்.
தமிழ்நாட்டுக்கு நீங்க வராதீங்கன்றாங்க.
இல்ல இல்ல இல்ல, இந்த விஷயத்தை முடிச்சிட்டு போவோம்.
ஏன்னா நான் ஒரே விஷயத்துல சிக்க முடியும்.
நீங்க வந்து சொன்னீங்க இப்ப தமிழ்நாட்டுல கொண்டு வருவோன்றீங்க, அகில இந்திய அளவுல நீங்க கொண்டு வரதுல என்ன சிக்கல்?
ஆனா ஒரே விஷயத்துக்கு அது நீங்க சொல்லக்கூடாது, அது நீங்க சொல்லக்கூடாது, நீங்க சொல்லக்கூடாது.
தமிழ்நாட்டுக்கு நீங்க வரவேணான்றாங்க கமலா கவிதாசன்.
நான் அடுத்து இல்ல பூரணம் இல்ல இல்ல அதான் பூரண மதுவிலக்கு என்பது பாரதிய ஜனதா கட்சியுடைய கொள்கை. அதை இந்திய அளவுல அமல்படுத்துவோம். நாங்க இங்க வெற்றி பெற்றோம்னா எங்க குரல் அங்க எதிரொலிக்கும்.
சார், 10 ஆண்டுகளா ஆட்சியில இருக்கீங்க சார்.
ஒண்ணு இல்லைங்க, தமிழ்நாட்டுல எங்க ஆட்சியில இருக்கோம்?
அப்ப இல்ல தமிழ்நாட்டுல இல்ல, அகில இந்திய அளவுல
தமிழ்நாட்டுல தான் நீங்க சொல்றீங்கல்ல,
தமிழ்நாட்டை
நீங்க
நீங்க தான்
மறந்துருங்க சார், நீங்க மற்ற மாநிலத்தை
பண்ணியிருந்திருக்கலாம்ல.
உங்களுடைய கேலிக்கும் உங்களுடைய எல்லாருக்கும் உங்களுடைய எல்லாருக்கும் கேலிக்கும் ஆட்பட்டு கிடக்கிறவன்.
பேசுங்க சார்.
சரி, நான் முக்கியமான விஷயத்தை விட்ட முடியாதுங்க. நான் முக்கியமான விஷயம் சொல்லிடுறேங்க.
இதுவும் முக்கியமான விஷயம் சார்.
அதுல ஆமா ஆமா, இல்ல இல்ல செய்வோங்க, செய்வோங்க, நிச்சயமா செய்வோம்.
10 வருஷம் இருந்தீங்களே, செஞ்சிருக்கலாமே சார். அது எப்படி சார்?
பாஜக பெண்களின் பக்கம் இருக்கிறது, மதுவிலக்கின் பக்கம் இருக்கிறது, காந்தியின் பக்கம் இருக்கிறது.
பாருங்க.
நிச்சயமாக மதுவிலக்கை கொண்டு வருவோம்.
சார் 10 வருஷமா நீங்க வந்து கொள்கையா மட்டும்
ரைட் ரைட்
பொய்யின் பக்கம் இருக்கிறது.
சொல்லிட்டு செய்ய இன்னொரு கட்சியை நீங்க எப்படி கேள்வி கேட்க முடியும்?
ரைட். நான் அடுத்த விஷயத்துக்கு வரேன்.
பத்திரிகையாளர்கள் நாங்க கேட்க முடியும், மற்ற நீங்க எப்படி கேள்வி கேட்க முடியும்?
இல்லங்க, நான் அடுத்த விஷயத்துக்கு வரேன்.
அதை
இல்ல இல்ல, காந்தியை சுட்டு கொண்டுட்டு, காந்தியை சுட்டுக் கொண்டவருக்கு ஆதரவா இருந்துட்டு காந்தியை கொண்டாடுறாங்க.
அதாவது ஏங்க நான் பேச
ஆடு நடாயின்னு ஓனாய் கொல்லப்படுது.
madam madam leave me alone.
சரி சொல்லிருங்க சொல்லிருங்க.
நான் பேசணும், இதை கேளுங்க உங்களுக்கு கொஞ்சம். அதாவது இப்ப ராஜேந்திர சச்சார் அறிக்கை அதை வந்து அமல்படுத்துவோம், சச்சார் கமிட்டி அறிக்கையை அமல்படுத்துவோங்கிறாங்க. அது என்ன தெரியுமா? சச்சாருங்கிற ஓய்வு பெற்ற நீதிபதி பேர்ல அமைக்கப்பட்ட அந்த கமிட்டியினுடைய அறிக்கை இந்து மதத்திலிருந்து தீண்டாமை கொடுமையால் ஒரு புரட்சியாக இந்து மதத்திலிருந்து வெளியேறிய பட்டியலில் சமூக மக்கள் அங்கே கிறிஸ்தவ தலித்துகளாகவும் கிறிஸ்தவ இஸ்லாமிய தலித்துகளாகவும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தனி சுடுகாடு, தனி கோவில், தனி பூசகர். இன்னும் சொல்ல போனா இந்த மலை மாவட்டத்துல உயரிய பொறுப்பெல்லாம் கிடையாது. இது பள்ள கிறிஸ்தா இருந்தாலும் சரி, பர கிறிஸ்தா இருந்தாலும் சரி, வன்னிய கிறிஸ்தா இருந்தாலும் சரி, வெள்ளாள கிறிஸ்தா இருந்தாலும் சரி, அங்கே இந்த ஜாதி ஒட்டி போய் இருக்கிறது. மதமாறினால் ஜாதி அழிந்து விடும் என்று நம்பி போனாங்க.
மைந்துவர் சுஜிதா மேடம்,
ஆனா ஜாதி அழியல.
சரி ராஜீவ்காந்தி நீங்க அதை முடிச்சிருங்க
இந்த நேரத்துல இந்த
இல்ல
சார், அதை முடிச்சிருங்க.
நேரத்துல
நான் ராஜீவ்காந்தி கிட்ட போகணும்
என்ன பேசுறாரு நீங்க?
நான் முடிச்சிடறேங்க.
அவருக்கு.
இல்ல பொது வழியில இல்ல அவர் பேசுறது எஸ்சி
அதனால இந்த நேரத்துல
ராஜீவ்காந்தி அதை முடிச்சிடட்டும்.
எஸ்டி ஆக்ட்ல அவர் ரிமாண்ட் பண்ண முடியும்.
அவர் என்ன சொல்றாருன்னு என்ன முடிக்கல, அதை முடிச்சோடனே நீங்க தான் அதுக்கு பதில் சொல்றீங்க.
இல்ல இல்ல இல்ல, அது சொல்ல வரல, அது சொல்ல வரல.
இந்த சச்சார் கமிட்டி அறிக்கை
அவர் ஒருமையில ஒரு குறிப்பிட்ட சாதியை சொல்லி ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் பேசுறாரு. நீங்க கவனிச்சீங்களா இல்லையா?
ஏங்க நான் நெருப்புனா சுடத்தாங்க செய்யும்,
போற போக்குல தன்னுடைய புத்தியை காமிச்சிருக்காரு.
இல்ல இல்ல
நெருப்புனா சுடத்தாங்க செய்யும், நெருப்புனா சுடத்தான் செய்யும்.
சார், சார் நீங்க நெருப்பு
உங்களுக்கே சுடுது.
இல்ல இல்ல, நீங்க
சுடுற டயலாக் எல்லாம் வேணாம் சார், நீங்க முடிங்க சார், அதை முடிங்க. நீங்க சொல்றதையே அவர்
அதான்
எஸ்சி எஸ்டி மக்களுக்கு
வந்து நீங்க பொது வெளியில இப்படி
இல்லைங்க, இல்ல இல்ல
எதிராக வன்கொடுமை சட்ட கைது
பெயர் சொல்லி
சொல்லு,
செய்யப்பட முடியாது.
குறிப்பிடாதீங்கிறாரு
எங்க பேச விடுறாரு? எம்மா நான் என்ன நேரம் பேச போறோமா?
இல்ல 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 இல்ல, அது இல்லைங்க மிஸ்டர்,
என் மேல கேஸ் கூட போட்டுக்கோங்கம்மா. நான் அட்வொகேட் தான்மா,
சார், நீங்க பேசவே
அதை சொல்லல.
என் மேல கேஸ் கூட
நீங்க குறிப்பிட்ட
இல்லை சார்.
போட்டுக்கோங்க.
சாதியை சொல்லி மிஸ்டர், ஒரு குறிப்பிட்ட சாதியை சொல்லி கொச்சப்படுத்துறீங்க.
பேசவே விட மாட்டேங்கிறீங்க. 4 பேரும் கார்னர் பண்றீங்க, 4 பேரும் கார்னர் பண்ணா என்னால எப்படி பேச முடியும்?
நீங்க வன்கொடுமை சட்டத்தை கைது செய்யக்கூடிய நபர்.
சார் தயவு செய்து வாயை மூடுங்க சார்.
நீங்க வன்கொடுமை சட்டத்தின்படி கைது செய்யக்கூடிய நபர், பொதுவழி நாகரிகம் பேசுகிற நபர்.
என் டயத்துல நீங்க பேசாதீங்க சார். என் டயத்துல நீங்க பேசாதீங்க சார். என் டயத்துல நீங்க பேசாதீங்க சார்.
நோ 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 நோ, நான் அதுக்கு வரல, அதுக்கு வரல சார், அதுக்கு வரல மிஸ்டர்,
உங்க கவர்மெண்ட்ல தான் வேங்க வயல் நாறிக்கிட்டு இருக்கு. உங்க கவர்மெண்ட்ல தாங்க வேங்க வயல்
சார் நீங்க சார் கவிதாசன்
மிஸ்டர் மிஸ்டர் அதுக்கு வரல மிஸ்டர்,
நாறிக்கிட்டு இருக்கு.
கவிதாசன் கவிதாசன்
வேங்க வயல்ல என்ன குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல.
மிஸ்டர் மிஸ்டர்
கவிதாசன் கவிதாசன், நீங்க
சொல்லுங்கம்மா.
மிஸ்டர் அதுக்கு வரல,
சாதியுடைய பெயர்களை குறிப்பிடாம சச்சார் கமிட்டி பத்தி என்ன சொல்ல வந்தீங்களோ அதை மட்டும் சொல்லுங்க. ஏன்னா அவங்க தான் அறிக்கையில
அதை நான்
அது
கொடுத்துருக்காங்க, அவங்க அதுக்கு
சொல்றேங்க.
சொல்லுங்க,
பதில் சொல்லுவாங்க, அதை மட்டும் சொல்லுங்க.
இல்ல அதை சொல்ல வரேன், எங்க சொல்ல வர்றாங்க.
அதை சொல்லல நீங்க.
அதாவது சாதி பெயரை குறிப்பிடாம சொல்லுங்கிறது தான் அவர் சொல்றாரு ராஜீவ்காந்தி.
அதனால சரிங்க, இப்ப அதாவது மதம் மாறிய பட்டியல் சமூக மக்களுக்கு அங்கேயும் இழிவு தொடர்கிறது. இதுதான் யதார்த்தம். அவர்களுக்கு இடஒதுக்கீடு இந்து மதத்தில் இருக்கிற பட்டியல் சமூகத்துக்கு கொடுக்கக்கூடிய அதே இடஒதுக்கீடை அவர்களுக்கும் கொடுப்போம் அப்படின்னு சொன்னா இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பட்டியல் சமூகத்திற்கு இழைக்கப்படுகிற அநீதி இல்லையா?
சரி, அவர் அதை அவர் சொல்லட்டும், அவர் சொல்லட்டும், அதுக்கு அதை அவர் சொல்லட்டும்.
சரிங்க, அடுத்து ஒரு முக்கியமான செய்தி, சொல்லி முடிச்சிருவோம்.
இல்ல அவர் ராஜீவ்காந்தி எவ்வளவு நேரமா கேட்டுக்கிட்டே இருப்பாரு, அவர் சொல்லட்டும் அதுக்கு.
இல்லம்மா, ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறாங்க.
தமிழ்நாடு பெண்கள் ஜமாத்துன்னு ஒரு அமைப்பு இருக்கு. நம்ம நண்பர்கள் தான் வச்சிருந்தாங்க. ஒரு காலத்துல ரொம்ப ஆக்டிவா இருந்தது. இப்ப இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல ரொம்ப ஆக்டிவா இருந்த தமிழ்நாடு பெண்கள் ஜமாத்துங்கிற அமைப்பு இருந்தது. ஏன் அந்த அமைப்பு வந்ததுன்னா, அந்த அமைப்பு பெண்களுக்கு பள்ளிவாசல்ல தொழுகைக்கு அனுமதி இல்லை. அவங்க வந்து நமாஸ் பண்ண முடியாது. ஆக அவங்க வீட்டுலதான் இருந்து ஐவனை தொழுகை பண்ணணும். இந்து மதத்துல அப்படி இல்லைங்க. சாரதா பீடத்திலிருந்து அவை பிராட்டியுடைய பீடத்திலிருந்து இந்து மதத்துல தாய் வழி சமூகத்துடைய எச்சங்கள் இருக்கிறது.
பேசலாம் பேசலாம் கவிதாசன். ராஜீவ்காந்தி நீங்க பதில் சொல்லிடுங்க. ராஜீவ்காந்தி நீங்க பதில் சொல்லிடுங்க. கவிதாசன் நீங்க வச்ச கேள்விக்கு அவர் பதில் சொல்லிடட்டும்.
இங்கே பெண்கள் தலைமையில பீடங்கள் இருக்கிறது.
ஐயநாதன் ஒரு மணி நேரமா உட்கார்ந்துருக்காரு. ராஜீவ்காந்தி
ஐயா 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 என்ன ஐயா பேசிட்டு, ஏன்னா அவரு முக்கியமான அவர் நேரத்தை எடுத்துக்க விரும்பல.
நீங்க இதை சொல்லிருங்க. நீங்க அதுக்கு கருத்து சொல்லிடுங்க. நான் ஐயநாதன் அடுத்து அவர்கிட்ட கேட்கிறேன்.
இல்ல, இந்த புரட்சி கவிதாசங்கிற அந்த பங்கேற்பாளர் பேசுறது வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியை பயன்படுத்தி பட்டியல் நமக்கு இழிவுபடுத்துகிற வேலையை தொடர்ந்து செய்தாரு. அது வன்மையா கண்டிக்கத்தக்கது. நான் அதனால இடமளிச்சேன். இன்னும் சொல்றாரு வந்து தனி சுடுகாடு இருக்கு, இன்னும் தீட்டாங்க இருக்கு, மதம் மாறி போனாங்க, ஆனா இடஒதுக்கீடு கேட்கறாங்க. இந்த சமூகத்துல சாதி என்கிற நோய் மதம் மாறலாம். மதம் என்பது பெரிய பூதம், உடைச்சிடலாம். ஆனா சாதி என்பது பிறப்பின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகிறது. இந்த பழக்க வழக்க சட்டம் இருக்கிறது. அந்த பழக்க வழக்க சட்டத்தை இந்திய அரசியல் சட்டமாக இருக்கக்கூடிய ஆர்டிகல் 13 372 தூக்கி பிடித்திருக்கிறது. பழக்க வழக்கத்தின் அடிப்படையில் சாதி இருப்பதால், அது மனநோயாக மாறி இருப்பதால் எத்தனை மதங்கள் மாறினாலும் சாதி என்கிற அழுக்கு நம் முதுகில் ஒட்டி கொண்டே இருக்கிறது. அது தொடர் பரப்புரையின் மூலமாகவும் தொடர் கருத்துருவாக்கத்தின் மூலம் தான் மாற்ற முடியும். அங்கு போனால் தனிச்சுடுகாடு இருப்பதால் தான் அந்த ஒடுக்குமுறையை அனுபவிக்கிறார்கள். இடஒதுக்கீடு கொடுங்கள் என்று நாங்கள் கேட்கிறோம்.
திராவிட மாடல் ஆட்சி தானே? திராவிட மாடல் ஆட்சி தானே சார் நடக்குது?
பேசலாம் பேசலாம் பேசலாம்
உங்க கையில அதிகாரம் இருக்குது.
Mister mister mister
சமூக நீதி எங்க கொடுத்தீங்க?
பேசலாம்.
mister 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 கத்தாதீங்க மிஸ்டர்.
பட்டியல் சமூக மக்களை வந்து முதலமைச்சர் ஆக்குனீங்களா? பட்டியல் சமூக மக்களை முதலமைச்சர் ஆக்குனீங்களா?